அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் பல ஆண்டுகள் நட்புக்குரியவர்களாக இருந்திருக்காங்க கேப்டன் அவர் அண்ணன் தான் சொல்வாரு அவரும் கேப்டன் அண்ணன் தான் சொல்வார் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மரியாதை நிமித்தமாக அவர் உடல் நலனை விசாரிக்கிறதுக்காக சென்று அவர் உடல் நலனை விசாரித்தோம் அவர் வந்து இன்னைக்கு வந்து நல்லா இருக்கேன் இன்னையிலேருந்து என்னுடைய பணிகளை தொடங்குகிறேன் அப்படின்னு சொல்லி தலைமைச் செயலகம் போகிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க ஏன் இதை நான் சொல்கிறேன்னா எங்கள் திருமணம் நடந்தது கலைஞர் தலைமையில் எல்லாருக்கும் தெரியும் கேப்டனுக்கும் கலைஞருக்குமான நட்பு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் நட்புங்க அப்போ இருந்தே அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் கேப்டனோட மிகப்பெரிய நட்பில் இருந்தார் கேப்டன் பலமுறை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாலும் அவருக்கு உடல்நிலை சரியில்லைனாலும் உடனடியாக ஃபோன் பண்ணி விசாரிப்பார் நேராக வந்து கேப்டனை சந்திச்சிருக்காரு அதே மாதிரி பல அறிக்கைகளை கேப்டன் குணமாகணும்னு அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க அதே மாதிரி அவர் ஒவ்வொரு வாட்டியும் மேயராக இருந்தாலும் சரி துணையை மினிஸ்டர் போதும் ஒவ்வொரு வாட்டியும் கேப்டனை வந்து சந்தித்து பிளெஸிங் வாங்குவார் ஸ்டாலின் அவர்கள் இப்போ அவர் வந்து முதலமைச்சராக இருக்கார் அவருக்கு உடல்நிலை சரியில்லைங்கிறப்போ இது வந்து குடும்ப ரீதியாக நட்பு ரீதியாக அவருடைய உடல் நலனில் வந்து அக்கறை வேண்டும் அப்படின்றதுனால தான் நேராக போய் அவரை நான் சந்தித்தோம் எங்களுடன் எங்கள் கழக நிர்வாகிகள் சுதீஷு பாட்சாதி எல்லாரும் வந்தாங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தார் நல்லா இருக்கேன்னாரு சீக்கிரம் நீங்கள் குணம் அடையணும் அப்படின்னு கேப்டன் சார்பாக தேமுதிக சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்தோம் நான் இப்பதான் வந்து அவரை பார்த்துட்டு நாங்கள் வந்து எங்கள் எங்கள் தொண்டர்கள் மகிழ்ச்சினா அது எனக்கும் மகிழ்ச்சி தான் ஆனால் இது வந்து ஹண்ட்ரட் வந்து நீங்கள் அரசியல் கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்க்குறீங்க பத்திரிகையாளர்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இது நட்பு ரீதியாக அவங்க எங்கள் மே எங்கள் குடும்பத்து மேலே வச்ச அந்த பற்றும் நாங்கள் அவங்க குடும்பத்து மேலே வச்ச பற்றுன்னு கா ரீசனாக தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது அவருடைய உடல்நிலையை அக்கறையில் காமிக்கணும் அவரை வந்து விசாரிக்கணுன்றதுனால தான் நாங்கள் சென்றோம் சரிங்களா அண்ணி இருந்தாங்க உதயா இருந்தார் அமைச்சர்கள் இருந்தாங்க எல்லாரையும் பேசிட்டு நாங்கள் வந்திருக்கோம்

தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க இருக்கிறோம் கும்மிடி பூண்டியில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரை முதல் கட்ட பயணம் இரண்டாம் கட்ட பயணம் மூன்றாம் கட்ட பயணம் என்று அதே மாதிரி கடலூரில் மாநாடு ஜனவரி ஒம்பது வச்சுருக்கோம் ஸோ எங்களுடைய பணிகள் வந்து இப்போ தேமுதிகவை ஸ்ட்ராங் பண்ணுறது வளர்க்குறது எங்கள் நிர்வாகிகளை சந்திக்கிறது மக்களை சந்திக்கிறது அப்படி தான் அதனால தான் இல்லம் தேடி உள்ளம் நாடி அப்படின்னு எங்கள் நிர்வாகிகளை வந்து சந்திக்க போகிறோம் கேப்டனோட ரத யாத்திரையும் மக்களை சந்திக்க மக்கள் தலைவர் அப்படின்னு அதுவும் ஒன்று செய்ய இருக்கும் ஸோ நாங்கள் வந்து அதை தான் இப்போதைக்கு ஃபோக்கஸ் இருக்கோம் நீங்கள் கேட்குற கூட்டணிகளோ எப் யாருடன் யார் கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் இது வந்து ரொம்ப ரொம்ப ஏர்லி சொல்கிறதுக்கு நிச்சயமாக அதுக்கான டைம் வரும்போது உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம் மேம் இதே ரொம்ப ஏர்லி நீங்க சொல்றீங்க மற்ற கட்சிகள் எல்லாம் இப்பயே வந்து அவங்களோட கொள்கை ரீதியான பரப்புரையில ஈடுபட்டாங்க நீங்க வந்து ஏன் நாங்களும் நாங்களும் தான் ஆரம்பிக்க போறோம் மூணாம் தேதி கூட்டணி தான் யாரோடன்றது இல்லை நாங்களும் எங்கள் பயணத்தை எங்கள் கட்சி வளர்ச்சியை நாங்களும் மக்கள் சந்திப்பு தொண்டர்கள் சந்திப்பு மூணாம் தேதி இன்னும் ரெண்டு நாள் தான் அதனால் நீங்கள் பாருங்க சுற்றுப்பயணம் ஆரம்பித்த பிறகு தேமுதிகவின் நிலைப்பாடு என்னென்னு கூட்டணி அப்படின்ற அந்த வேர்டுக்கு மட்டும் இப்போ என்னால் பதில் சொல்ல முடியாது நிச்சயம் அதுக்கான டைம் வரும்போது உங்களை அழைத்து நாங்கள் அறிவிப்போம் சரிங்களா நன்றி